stalin என்ன சொல்கிறாருன்னா, அவர் வழிகாட்டுதலில் தமிழ்நாடு எப்படி முன்னேறிச்சுங்கிறத சொன்னால் அவருடைய மரியாதை கூடிக்கிட்டே போகும். stalin சொல்கிறது உண்மை. 1971லேருந்து 76 வரை ஒரு ஆட்சிக்கு வரும்போது திவாலாவாக்கிட்டு போனார். தமிழ்நாடு பொருளாதாரத்தை திவாலா, கடனெல்லாம் வாங்கி திவாலாவாக்கிட்டு போனார். அடுத்து வர்ற முதலமைச்சருங்க நடத்தவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் விட்டு விட்டு போனார். எம்ஜிஆர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். ஏன்னா வரியும் விதிக்க முடியலை, ஏழைகள் சமாளிக்கவும் முடியலை, ஒன்றுமே இல்லை. அதுதான் அவர் என்ஜினியரிங் காலேஜெல்லாம் பண்ணும்போது வந்தவங்ககிட்ட சொன்னாரையோ, அரசாங்கத்தை அவர் போண்டியாக்கி வச்சுட்டார், என்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பிக்க அரசாங்கத்தில் பணம் இல்லை, சொன்னா கேளுங்க, நீங்கள் ப்ரைவேட் ஆளுங்க ஏதாச்சும் ஆரம்பித்து அந்த மாணவர்களுக்கு பாடத்துக்கு படிக்கிறதுக்கு வசதியை செஞ்சு கொடுங்கன்னு ஓப்பனாக சொன்னார். ஆக இவர் ஆட்சி முடியும் நேரத்தில் 76ல் தமிழ்நாடு அரசாங்கத்தின் பொருளாதாரம் திவாலாவாக இருந்தது.